வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய TET paper one, TET paper டூக்கு பத்தாம் வகுப்பு புதிய புத்தகத்துல மொத்தம் ஒன்பது இயல் இருக்கும் அப்படிதானே? அதில் ஒரு வரி விடாம ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கேள்விகள், அதுவும் இயல் வைஸா சாப்டர் வைஸா பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கோம். இது உங்களால படிக்க முடியல அப்படின்னா இந்த ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கேள்விகளும் ரெண்டரை மணி நேரத்துல நூத்தி ஐம்பது நிமிஷத்துல அழகா படிச்சு சொல்லிடும். ஜஸ்ட் நீங்க ஒர்க்ஸ் பண்ற ஒர்க் பார்த்துக்கிட்டே கேட்டாவே போதும். ஸோ இதை நீங்கள் முடிச்சிட்டோம்னே இந்த டென்த்து புக்கில் நாங்கள் வந்து மூணு டேமா, அதாவது இயல் ஒன்று ரெண்டு மூணுல ஒரு நூறு கேள்வி, இயல் நாலு அஞ்சு ஆறில் ரெண்டு நூறு கேள்வி, அதுக்கப்புறம் ஏழு எட்டு ஒன்பதில் ஒரு நூறு கேள்வி, முந்நூறு கேள்வி ஆச்சா. ஒரு ஃபுல் டெஸ்ட்டாக ஒரு நூற்றி ஐம்பது கேள்வி, மொத்தம் நானூற்றி ஐம்பது கேள்விகள் நாலு நாளில் முடிக்கிற மாதிரியும் பிளான் போட்டு அந்த டெஸ்ட் கொஷினும் வச்சுருக்கோம். இது எப்படி சார் இருக்கும் வாய்ஸில்? இது பாருங்களேன். இப்போ இயல் ஒன்று எடுத்துக்கிட்டா மொத்தம் இருபத்தி ஒரு நிமிஷத்தில் படித்து முடிச்சிடும். மொத்தம் இரநூத்தி முப்பத்தி எட்டு லைன் பை லைன் நோட்ஸ் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்டர் ஒன்று எடுத்துக்கிட்டா அன்னை மொழியே அப்படின்னு இருக்கும். அதில் இங்கே பாருங்களேன், நான் அதை கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ண உடனே இங்கே பாருங்கள், அந்த பேஜுக்கு போயிடும். இந்த பேஜுக்கு வந்தோடனே நீங்கள் அப்படியே இங்கே வாங்களேன், கீழே வந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு ப்ளே பட்டன்லாம் காட்டாது, ஜஸ்ட்டு ஒன்லைனர் தான் காட்டும். மொத்தம் ஒன்லைனர் எட்டு இருக்கா, இந்த எட்டு நீங்கள் ஒம்பது இருக்குது பார்த்துருங்க. படித்து முடிச்சுட்டு அப்படியே பேக் அடிங்க. பேக் அடிச்சுன்னா அது பாருங்க உங்களுக்கான வாய்ஸ் ரெடி ஆகிடும். ஸோ சர்வர்லேருந்து லோடாக கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த ஒன்பது கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் அழகாக படித்து கொடுத்துரும். ஜஸ்ட்டு நீங்கள் கேட்டாவே போதும். எப்படி ப்ளே பண்ணிட்டோமா? அதை பாருங்க,
அன்னை மொழியே, அழகு நிறைந்த செழுந்தமியே, பழமைக்கும் பழமையாய்த் தோன்றிய அருட்கனியே என்ற வரி இடம் பெற்ற நூல் எது?
இங்கே இருக்கிற கொஷின் தான் அது படிக்கும். கனிச்சாறு,
கனிச்சாறு. தென்னன் என்பது எதனைக் குறிக்கிறது?
பாண்டியம்மன், பார்த்தீங்களா?
பாண்டிய மன்னன். கனிச்சாறு என்ற நூலை இயற்றியவர் யார்?
பாவலு,
பாவலரேறு பெருஞ்சித்திரனார்.
அவ்வளோதான். இதில் இருக்கிறது தான் படிக்கும்.
சாகும் போதும் தமிழ்.
இதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இரநூத்தி முப்பத்தெட்டு கேள்வி இந்த யூனிட்ல ரெடி பண்ணியிருக்கோம்ல, மொத்தத்தையும் இப்படி தாங்க படிக்கும். நீங்கள் எந்தெந்த சாப்டர் வேணுமோ அதெல்லாம் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக கேட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் உங்களுக்கு இதே மாதிரி வாய்ஸ் கொடுத்தாச்சு, ஒன்லைனரும் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம டென்த்து ரெடி பண்ணியிருக்கோம். நைன்த் ஏன் ரெடி பண்ணல, கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூ இருக்கிறதால நாங்கள் முதல்ல டென்த்து ரெடி பண்ணி கையில் கொடுத்துறோம், அதுக்கப்புறம் நைன்த் ரெடி பண்ணுறோம்னு நம்ம வந்து குரூப்லேயும் சொல்லியிருந்தோம். சூப்பரு. சரி, இப்போ இதெல்லாம் அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் வச்சுருந்தோம்ல டெஸ்ட்டு, அதற்கான வாய்ஸு, அதற்கான டெஸ்ட்டு, இதெல்லாம் எங்கே போய் பார்க்கணும் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக சொல்லிடுறேன். ஃபுல்லாக கேட்டுக்கோங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துரும்ப்பா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கினா அந்த Telegram குரூப் இருக்குல்ல, அது கொஞ்சம் கீழே இறங்கினா Study Plan அப்படின்னு இருக்கும். Study Plan அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் இப்போ டிஸ்பிளே தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுங்க. இதில் முதல்ல பாருங்களேன், sixth new Tamil, seventh, eighth, ninth, eleventh, டுவெல்த்துன்னு கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுலையும் நானூற்றம்பது நானூற்றம்பது கேள்விகள் இருக்கும். ஓகேவா? அதுக்கு கீழே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, இப்போ நம்ம சிக்ஸ்த்து புக்கில் ஒரு நிமி ஒரு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிஷத்தில் படிக்கும். இதே செவன்த்து புக்கில் ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் படிக்கும். எயித்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிஷத்தில் படிக்கும். ஸோ எயித்து வரைக்கும் நாலு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிஷத்தில் படிச்சிருது. இப்போ டென்த்து புக்கில் ரெண்டரை மணி நேரம் நம்ம சேர்த்துருக்கோம். டென்த்து புக்கு பெருசு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ கொஷினும் அதிகம். ஓகேவா? அதுவும் இதில் நம்ம ஆட் ஆயிடுது. ஓகேவா? ஸோ நைன்த்து புக்கு கூடிய சீக்கிரம் ஆட் ஆகிடும். இதெல்லாம் எங்கே சார் இருக்குது அப்படின்னு கேட்டால் அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா இப்போதைக்கு sixth to eighth new voice portal அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை டச் பண்ணுங்க. இதை டச் பண்ணாங்க பாருங்க, சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, டென்த்துக்கான வாய்ஸஸ் இருக்கும். இதில் போய் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இப்போ நான் காமிச்சல இயல் வைஸா அதெல்லாம் இதில் தான் இருக்கும். நீங்கள் போய் இதில் பார்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய டெட் பேப்பர் ஒன்றுக்கும் டெட் பேப்பர் டூக்கும் ஒரு சூப்பரான Study Plan போட்டிருந்தோம். நம்ம எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சிக்ஸ்த்து புக்கில் ஃபர்ஸ்ட் டேமு, அடுத்த நாள் செக சிக்ஸ்த்து புக்கில் செகண்ட் டேமு, அதுக்கு அடுத்தது பத்தாம் தேதி வந்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கில் மூணாவது டேமு. அதுக்கப்புறம் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டெஸ்ட்டாக ஒரு நூற்றி இருபது கேள்வி. இந்த மாதிரி நாலு நாளைக்கு ஒரு புக்கு முடிக்கணும் அப்படின்ற ஸ்டடி பிளான்ல போகணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இப்போ இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த மூணு நாளில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து புக்கு தான் முடிக்க வேண்டியது. ஆனால் வந்து இந்த தீபாவளி ஃபங்க்ஷன் கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூ இருக்கிறதால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், உங்ககிட்ட சொல்லியிருந்தோம், நாங்கள் இப்போ டென்த்து புக்கு முடிச்சிடுறோம், டென்த்து புக்கு முடிச்சுட்டு நைன்த்து புக்கு முடிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதன் பிரகாரம் நான் என்ன பண்ணிட்டேன், டென்த்து புக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மூணு நாளில் முந்நூறு கேள்வி டெஸ்ட்டு வச்சு முடிச்சாச்சு. நாளைக்கு ஃபுல் டெஸ்ட்டு டென்த்து புக்கில் இருக்கும். இதுதான் பிளானிங். ஓகேவா? ஸோ அதுக்கான Study Plan கொடுத்துட்டுனா இதில் மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது கேள்விகள் ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா கிட்டத்தட்ட நம்ம டென்த்து முடிச்சிட்டாச்சு, இன்னும் ஒரு நானூற்றம்பது கேள்வி ஒர்க் அவுட் பண்ணால் நைன்த்து புக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த Study Plan பர்ஃபெக்டாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம லெவல்த் டுவெல்த்து பற்றி அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல இதை முடிச்சிடுமே அப்படின்னு தான். கரெக்டாக? சூப்பர். ஸோ இதில் இங்கே பாருங்கள், இப்போ நான் டெஸ்ட் அடித்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் மேலே வந்துடுங்க. இப்போ தான் நீங்கள் முதல் பார்க்குறீங்க, இப்போ தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா முதல்ல வாய்ஸை கேட்டுருங்க. இப்போ சிக்ஸ்த்து புக்கா ஒரு மணி நேரம் இருபத்தெட்டு நிமிஷத்தில் படித்து முடிச்சிடும். ஓகேவா? வீடியோவில் முதல் ஸ்டார்டிங்கில் காமிச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ஒவ்வொரு சாப்டராக இருக்கும். நீங்கள் அங்கே போயிட்டு ப்ளே பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ ஒரு மணி நேரம் இருபத்தெட்டு நிமிஷத்தில் நீங்கள் ஒரு சிக்ஸ்த்து புக்கு முடிச்சிடுறீங்க. முடிச்சிட்டோம் நீங்கள் பாருங்கள், சிக்ஸ்த்து நியூ தமிழ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கொஞ்சம் லோட் ஆகும், எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அப்படியே பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ சிக்ஸ்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இயல் ஒன்று ரெண்டு மூணில் ஒரு தனி நூறு கொஷின், அதுக்கப்புறம் இயல் நாலு அஞ்சில் ஒரு நூறு கொஷின், இயல் ஏழு எட்டு ஒன்பதில் ஒரு நூறு கொஷின், அதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட்டாக ஒரு நூற்றி இருபது கொஷின், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டெஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். எந்த டெஸ்ட் அடித்து பார்க்க போகிறீங்களோ அந்த டாய் டைட்டில் கிளிக் பண்ணுங்கள். பண்ணால் அங்கே டெஸ்ட் பேஜுக்கு வந்துடுவீங்க. இங்கே வந்தோடனே உங்களுக்கு கொஷின் காட்டும். இங்கே பாருங்கள், இதில் நம்ம கொஷின் ரிவ்யூ வச்சுருக்கோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க, நாங்கள் வந்து ஃபுல் டெஸ்ட் அடிச்சு பார்த்துறோம், எது எது தப்பு பண்ண எது எது ரைட் கரெக்ட் பண்ண அப்படின்றது நான் எப்படி சார் ரிவ்யூ பண்ணுறதுன்னா, உங்களுக்கு ஸ்கோர் காட்டுது பார்த்தீங்களா, அது கீழவே நூறு கொஷின் காட்டும். அதில் எது எது கரெக்டு தப்புன்றதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த கேள்வி இருக்குதுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கேள்வி இது இருக்குது. இதுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் சி பெருஞ்சித்திரனார் கை வைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் க்ரீன் கலரில் காட்டும். ஆப்ஷன் சி கிரீன் கலர், இது ஆப்ஷன் சி பெருஞ்சித்திரா பாவலர் பெருஞ்சித்திரனார் கிளிக் பண்ணனா அது தவறு. தவறுனா ரெட்ல காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அதை கிரீன் கலர்ல காட்டும். இங்கே கீழே அப்படியே நெக்ஸ்ட் இருக்கு, நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. உங்கள் மொபைலில் பர்ஃபெக்டாக காட்டும். நான் மொபைல் திருப்பி வச்சிருக்கேன், அதனால கொஞ்சம் நவுத்துட்டு தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ ஆப்ஷன் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்தலாம், ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன். பாருங்க, நான் கொஷின்லாம் படிக்கல, ஜஸ்ட்டு உங்களுக்கு டெமோ தான் காட்டுறேன். ஆப்ஷன் ஏ கை வச்சேன், கரெக்டு, க்ரீன் கலர் காமிச்சிடுச்சு. So well done, you are கரெக்டுன்னு ஒரு மெசேஜும் வந்துருச்சு. ஸோ கரெக்டாக இருந்தால் க்ரீன் கலரில் காட்டும், தப்பாக இருந்தால் ரெட்டில் கொடுத்துட்டு அதுக்கு எது சரியோ அதை க்ரீனில் காட்டும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு வேகமாக தள்ளிடலாம், ரொம்ப குயிக்காக முடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் இந்த ஸ்டடி பிளானை உருவாக்கியிருக்கும். ரிவிஷனுக்கு பர்ஃபெக்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இது ஃபுல்லாக நூற்றி ஒரு கொஸ்டின் முடிச்சிடுறீங்களா? முடிச்சிட்டோம்னே உங்களுக்கு ஸ்கோர் காட்டும். நூற்றி ஒன்றுக்கு எவ்வளோ நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னு காட்டும். அதுக்கு கீழே அப்படியே வாங்கினா விளம்பரம் இருக்கும். ஓகேவா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த நூற்றி ஒரு கொஸ்டினும் அப்படியே நீட்டாக காட்டும். அதில் நீங்கள் எது சரியோ அது க்ரீன் கலரில் மட்டும் ஆப்ஷன் இருக்கும். எது தவறோ அப்போ ஆப்ஷனில் க்ரீன் கலர் ரெட் கலர் இருக்கும். அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பாருங்க, உங்களுக்கே புரியும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பிளான் ஸ்ட்ரக்சரில் தான் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெட் பேப்பர் ஒன்னாக இருந்தாலும் டெட் பேப்பர் டூவாக இருந்தாலும் நீங்கள் டென்த்து வரைக்கும் படிச்சு தான் ஆகணும். டெட் பேப்பர் டூவாக இருக்கும் போது தான் நீங்கள் லெவல்த்து டுவெல்த்து கொஞ்சம் அதிகமாக படிக்கணும் டெட் பேப்பர் டூக்கு.
டெட் பேப்பர் ஒன்றுன்னா நீங்கள் ஒன்றுலேருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் சேர்த்து படிக்கணும். மற்றபடி ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் ரெண்டு பேருமே படித்தாலும் நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டெட் பேப்பர் ஒன்று வந்து பத்து எக்ஸாம் நடந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டெட் பேப்பர் டூ ஒரு இருபது எக்ஸாம் வந்துச்சு. இந்த கொஷின்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் ரெண்டு பேருக்குமே காமனாக தான் இருக்குது கொஷின்லாம். கரெக்டாக நம்ம அது கூட கொஷின்லாம் கூட கொடுத்துருந்தோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்டடி பிளானை உருவாக்கியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் பிடிஎஃப் ஒன்லைனர் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம அடுத்ததாக என்ன கொடுக்கணும்னா டென்த்து கொடுக்கணும். கூடிய சீக்கிரம் கொடுத்துறேன். ஏன்னா டென்த்து உங்களுக்கே தெரியும், பெரிய புக்கு, ஆயிரத்தி நானூற்றி சம்திங் ஏதோ சொன்னேன், அவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை நான் பிடிஎஃபாக மாற்றி கொடுக்குறேன். ஏன்னா நம்ம இன்னும் நைன்த்து புக்குக்கு வாய்ஸ் கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூ இருக்குது, அதை ரெடி பண்ணிட்டா அதை நம்ம அடுத்ததாக டெஸ்ட் கொடுக்கணும்ல. சரி பார்க்குறேன் எதுக்கு சூட்டபுளாக இருக்கோ அதை பண்ணிடலாம். சரிங்களா? புரியுதுங்களா? பிளான் புரியுதுங்களா? கடகடன்னு பார்த்துங்க. இதில் முக்கியமாக இங்கே பாருங்கள், நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினும் இதில் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். கூடிய சீக்கிரம் இதில் எல்லாமே பண்ணுறேன். இப்போதைக்கு ரெண்டு தான், மூணு இருக்கா? மூணு இருக்குது. டெட் பேப்பர் டூவில் ஆக்சுவலி நம்ம ஒரு பத்து கொஷின் ஓல்டு கொஷின் கொடுத்துட்டோம் டெஸ்ட்டாக. அதெல்லாம் நான் அப்டேட் பண்ண சொல்லிடுறேன். இதையும் நீங்கள் பார்த்துங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். சரிங்களா? யூஸ்ஃபுல்லாக இருக்குங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் Study Plan இருக்கும், அதை ஓப்பன் பண்ணால் இந்த பேஜுக்கு வந்துடுங்க. எல்லாமே இதில் தான் வச்சுருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.